எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, என்ன பண்றீங்க? கிருபா ஃபர்ஸ்ட் லைக்கே வரல. ஃபர்ஸ்ட் டைம் நீங்க தான் வந்திருக்கீங்க. என்ன எப்ப பார்த்தாலும் இப்படியே நடக்குது, கடுப்பாகுது. நான் என்ன ப்ராப்ளம் என்னன்னே தெரியல. எப்ப பார்த்தாலும் இப்படியே வந்தா. மனசாமி ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க. ஏன் என்னாச்சு? ஹைடு பண்ணாதீங்க கிருபா, டெலீட் பண்ணுங்க. ஏன் என்னாச்சு? நியூ ஃபோன் வாங்க அக்கா. இது புது ஃபோன் கிருபா, வாங்கி என்ன ஃபைவ் மந்த் தான் ஆகுது. ஜனவரி மாசம் தான் வாங்கினேன். ஆமா, சிக்ஸ் மந்த் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இப்ப என்ன ப்ராப்ளமே தெரியல. எப்ப பார்த்தாலும் இப்படியே நடக்குது. என்ன ஒன்றும் புரிய மாட்டேங்குது. இதுக்கப்புறம் நான் புது ஃபோன் கேட்டேன், அடிதான் வாங்கணும். My dear அக்காக்கு ஓகே ஓகே. தூக்கம் வருது. மாமாக்கு பாப்பாக்கு எல்லாருக்கும் thank you thank you. அக்கா சாப்பிட்டியா? நான் லெமன் ரைஸ் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? நிதிஷ் ப்ரோ ஹாய், வணக்கம், வாங்க. லைவ்ல இருக்கிறவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்க. இருபது பேர் இருக்கீங்க ஸ்டார்டிங்ல. எல்லாரும் ஒரு லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நிதிஷ் அண்ணா சாப்பிட்டீங்களா? ஒர்க் எப்படி போகுது? முத்து அண்ணா ஹாய் அக்கா. ஹாய் வாங்க. என்ன பண்றீங்க? எல்லாருமே ஒரு லைக் போடுங்க. முத்து அண்ணா. கிருபா என்ன சாப்பாடு? எங்க வீட்டுல அதான் சொன்னேன், லெமன் ரைஸ். ஐயோ ராஜா அண்ணா நீங்க வந்துட்டீங்களா? உங்களை யார் வர சொன்னா?
ஏன் போற?
இப்ப கிருபா இந்த அண்ணன் டார்ச்சர் தாங்கவே முடியல கிருபா. நீ வரலனாலும் பரவாயில்ல, இந்த அண்ணனை தயவு செஞ்சு லைவுக்கு அனுப்பாத கிருபா. உன்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன். ஐயோ உங்க டார்ச்சர் தாங்கவே முடியல தெரியுமா? ஒரு கமெண்ட் அவங்களை டெலீட் பண்ண முடியலங்கிறதுக்காக அவங்க நீங்க லைவை முடிங்க அப்படின்ட்டு போறாங்க. நீங்க முறைச்சா முறைச்சுக்கோங்க. போன லைவ்ல என்ன நடந்ததுன்னு தெரியும்ல கிருபா. இவங்க இப்படிதான் பண்றாங்க. பொண்ணு நீங்க திட்டுங்க, என்ன ஆச்சு அக்கா, என்ன ஆச்சுன்னா என்ன ஆகணும், அவ்வளோ டார்ச்சர் பண்றாங்க கிருபா. அவங்களுக்கு மெசேஜ் டெலிட் பண்ண முடியலங்கிறதுக்காக என்ன லைவை க்ளோஸ் பண்ண சொல்றாங்க. எவ்வளவு நேரம் நான் கமெண்ட்டை டெலிட் பண்றது அப்படின்லாம் கேக்குறாங்க.
சரி இங்க வா.
எனக்கு கோவம் கோவமா வருது. நானும் நீங்க எப்ப லைவ் வந்து பத்தாததுக்கு சண்டை மூட்டி விடுறாங்க. கிருபா உன்கிட்ட சொல்லாம வெளில போயிருக்கான், என்கிட்ட சொன்னா உன்கிட்ட சொல்லாம போயிட்டா, நீ சண்டை வள தங்கச்சி, நீ எங்கேயாவது சொல்லாம போனா உன்கிட்ட சண்டை வளர்க்குறான்னு அப்படிலாம் சொல்லி கொடுக்குறாங்க.
இங்க ஏறி வா.
பாலாஜி ப்ரோ ஃபியூச்சர் பிளான் என்னக்கா? என்ன ஃபியூச்சர் பிளான் நிறையா இருக்கு.
மேடி மேடி மேடி
முத்து அண்ணா வணக்கம். ஏன் சிரிக்கிறீங்க?
ஏறு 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 ஏறு.
நான் பேசப்பட்டவங்க சிரிப்பு வந்துட்டுல. ராஜாண்ணா கிருபா அப்படி எல்லாம் கிடையாது அண்ணா, கிடையாது. நீங்க பேசுறது எனக்கு அவ்வளோ கோவம் தெரியுமா ராஜாண்ணா மேல. நான் வந்து ஸ்பேனரே எடுத்தலான்னு அவ்வளோ ஒரு கோவம் வந்துருச்சு எனக்கு. சரி போனா போதுன்னு நான் விட்டுட்டேன்.
எதுக்குடி?
கிருபா ராஜா நான் உங்ககிட்ட என்ன சொன்னா நீங்க என்ன பண்ணி வச்சிருக்க? எனக்கு அதான் கிருபா நான் உனக்கு சொல்றது உனக்கு புரியுதா? இது சப்போஸ் நீங்க வரலனாலும் பரவாயில்ல, நான் பாத்துக்கிறேன். தயவு செஞ்சு அவங்கள அனுப்பாதீங்க. பிரகாஷ் ப்ரோ ஹாய் வணக்கம் வாங்க.
என்ன எங்க போட்டுக்கிற?
Balaji bro
இதுல ஏறினா ரெண்டு போட்டு ரெண்டு போட்டு புரியுதா?
ignore negative comment.
அது ஏறு.
Raju bro hi வணக்கம் வாங்க.
புரியுதா?
ஒரு லைவ்ல எவ்வளோ போராடுறது.
ரெண்டு போட்டு இப்படிதான் ஏறக்கூடாது.
நானும் சரி நீங்க கமெண்ட்ல வந்து நம்ம நீட்டா பேசிட்டே போவோம்னு சொல்லிட்டு தான் லைவ்ல வந்து சொல்லுவோமேன்ட்டு இருந்தேன்.
இப்படி ஏறு, இப்படி ஏறு, ஒன்றும் ஆகாது. முடிய முடியாது. கீழே போட்டு
கடுப்பாயிடுச்சு எனக்கு. அடிக்கடி இந்த மாதிரி ஆகுது ஃபோனு. என்ன ப்ராப்ளம்னே எனக்கு புரிய மாட்டேங்குது.
இது வச்சு இங்க ஏறு.
அது தீர்த்து கொஞ்சம் அவன் போற மாதிரி இருக்கு. இங்கே இருக்கு.
ஐயோ மறுபடியும் கமெண்ட்ஸே வர மாட்டேங்குது. கிருபா நீ ஹைடு பண்றதுனாலதான் எனக்கு இந்த மாதிரி ஆகுதோ என்னமோ தெரியல கிருபா வர. ஐயோயோ கடுப்பா இருக்கு எனக்கு. நான் இந்த லைவை வச்சு என்னதான் பண்ண போறேனே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன் இந்த மாதிரி ஆயிட்டே இருக்குன்னே தெரியல. எனக்கு யார் கமெண்ட்ஸும் வர மாட்டேங்குது. இன்னைக்கு ஏன் தான் இந்த மாதிரி நடக்குதோ ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது எனக்கு. ஐயோ கமெண்ட்ஸே எனக்கு வரலையே. முன்ன மாதிரி எப்படி கமெண்ட்ஸ் வந்து அதே மாதிரி எனக்கு கமெண்ட்ஸே வரமாட்டேங்குது. நான் என்ன பண்றது? வேணுமுக்கேவா கிருபா நான் ஒன்று சொல்றேன், அப்படியே லைவ்ல கேளுங்க. இது நீங்க அதிகமா மெசேஜ் ஐடன் பண்றதுனாலதான் எனக்கு இந்த மாதிரி ஸ்டாப் ஆயிடுதோ என்னமோ தெரியல. அதனால நீங்க கமெண்ட்ஸ் வந்து ஐடன் பண்ணாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு டெலிட் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? ஒருவேளை அதனால இந்த மாதிரி ஆகுதா என்னன்னு ஒண்ணுமே புரியல எனக்கு. அப்படியே இருங்க.
லப்பர் கூட இல்லை சக்தி.
இப்ப கமெண்ட்ஸ் பண்ணுங்க, இப்போ வருதான்னு பார்ப்போம்.
சக்தி அப்படியே எழுதுவாங்க. இல்ல.
யாராவது கமெண்ட்ஸ் பண்ணுங்க, வருதா இல்லையான்னு பார்ப்போம். சுத்தம் என்னதான் அந்த போனுக்கு ப்ராப்ளமா இல்லை ஒன்றும் புரிய மாட்டேங்குது எனக்கு. எத்தனை வாட்டி லைவை க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வர்றது?
பக்கத்துல ஏதாவது கல் இருந்தா போனை தூக்கி போ போட்டு ஒட அக்கா. என்னால முடியல ஈஸ்வரா. உனக்கே இப்படி இருக்குன்னா என்னால சுத்தமா முடியல. ஏன் இந்த மாதிரி ஆகுதுன்னே புரிய புரிய மாட்டேங்குது.
முடி முடி.
கடுப்பா வருது. திருஷ்டி வர அதிகமா உழுது தொலையுது போல இருக்கு. நான் இரு கட் பண்ணிட்டே லைவ் வரேன்.